ஸ்ரீ குருப்பியோ நமக. வணக்கம். இந்த வீடியோவை மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படி என்ன இந்த வீடியோவில் விசேஷம் இருக்குது அப்படின்னு கேட்டால், செல்வத்தை பெற வேண்டுமானால், செல்வத்தை ஈர்க்க வேண்டுமானால் அதுக்கு பேர் தனம்னு பேர். ஏரே தனம் தானியம் பசும் பகுபுத்திர லாபம் சர்வ சம்பத்கரம் தீர்க்கமாயுகோ அப்படின்னு வேற ஆசீர்வாத மந்திரம் சொல்லுது. அதாவது நீங்கள் தன ஆகர்ஷ்ண மந்திரம்னு இருக்கு. இந்த மந்திரத்தை நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா உங்களுடைய மனமானது ஆகாயத்தோடு தொடர்பு கொள்ளும். ஆகாயத்தில் நூற்றி எட்டு மூலகங்கள் மேலே இருக்குது. இந்த நூற்றி எட்டு மூலகங்களோடு உங்கள் மனமானது இணைந்து விட்டால் உங்கள் வேண்டிய, நீங்கள் என்ன வேண்டுமோ வேண்டிய விரும்பிய ஒன்றை சுலபமாக அடையலாம். இந்த உலகத்தினுடைய வெற்றியினுடைய லாஜிக் என்னங்கிறத நான் இங்கே ஒளிவு மறைவில்லாமல் சொல்கிறேன். நீங்கள் எதை விரும்புகிறீங்களோ அதுவாக ஆகலாம். அதனால தான் சொன்னார், வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன் மாலுக்கு அரியோய் நீ, வேண்டி என்னை படிகொண்டால் வேண்டியது நீ நீயே அப்படின்னு சொல்கிறார். அதாவது என்னுடைய விருப்பம் எல்லாம் உன்னுடைய விருப்பம். இதெல்லாம் அவங்க தேவாரத்தில் மறைமுகமாக பாடி வச்சுட்டு போயிட்டாங்க. நம்ம வெறும் பாட்டை மாத்திரம் பாடிக்கிட்டு இருக்கோம் இறைவன் முன்னால். அதற்குள்ளே இருக்க விஞ்ஞானம் மெஞ்ஞானத்தை நாம் போய் தொடுவதே இல்லை. சுருக்கமாக வந்துட்டேன். இப்போ தனாகிருஷ்ண மந்திரம்னு ஒரு மந்திரம் இருக்குது, கீழே பாக்ஸில் நான் போடுறேன். அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி ஒரு குத்து விளக்கு, ஒரு முருகன், ஒரு விநாயகர், எந்த சாமி வேணாலும் உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ வச்சுக்கோங்க. இப்போ பூ விலை அதிகமாயிருச்சு, அதனால் பூவெல்லாம் போட்டு அர்ச்சனை பண்ண முடியாது. வேப்பலை ரொம்ப ஈஸி. வேப்பலை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மஞ்சள் கலந்த அரிசி, அது முனை முறியாத பச்சரிசி, கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரிஜினல் மஞ்சத்தூள், ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டு நல்லா அரிசியை பிணைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு தட்டில் வச்சுக்கோங்க, விநாயகர் வச்சுக்கோங்க, குத்து விளக்கு வச்சுக்கோங்க. தன ஆகர்ஷ்ண மந்திரம், விநாயகர் பாட்டை போல் ஒரு ரெண்டு பாட்டு பாடுங்க. தன ஆகர்ஷ்ண மந்திரத்தை சொல்லுங்க. அந்த மந்திரத்தை சொல்லி டெய்லி பண்ணிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த செயலையும் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் இடைவிடாது பண்ணுங்க. பண்ணும்பொழுது என்ன செய்யும், இந்த மந்திரம் மனதை திடப்படுத்தும். உங்களுடைய எண்ணங்கள் கான்சன்ட்ரேஷன் ஆகும், ஒருங்கிணைந்த நிலையில் இருக்கும். உங்கள் எண்ணங்கள் கீழிருந்து மேல் நோக்கி போகும். மேல் நோக்கி போய் உங்களுக்கு வேலை வாய்ப்பு. இப்போ நீங்கள் உழைச்சி தான் சம்பாதிக்க முடியும். மந்திரத்தை சொன்னால் உடனே பணம் வரும்லாம் கிடையாது. அவ்வளோ தூரம் நாங்கள் முட்டாளும் இல்லை, நீங்களும் பொறுத்தளவில் உங்களுக்கும் தெரியும். அப்போ ஒரு வேலை வரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சுலபமாக உங்களை நோக்கி வர வேண்டுமானால், அப்போ மந்திர தேவதைகள் வான்மண்டலத்திலிருந்து இவன் செல்வத்தை ஈர்க்கிறான். அப்போ செல்வத்தை பெற வேண்டுமானால் செல்வம் வருவதற்கு இவனுக்கு இவனுக்கு ஒரு பணி இருக்கு, ஒரு வேலை இருக்கு, ஒரு கர்மா இருக்கு, அதை இவனிடத்தில் அனுப்புவோம் என்று உங்களை அதை இணைத்து வைக்கும். எங்க வேலை வரும், எப்படி வரும்னு தெரியாது. ஆனால் இறைவனிடத்தில் பிரார்த்தனை பண்ணும்போது உங்கள் எண்ணங்கள் ஆகாயத்திற்கு போய் ஆகாய மனமானது உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை தரக்கூடிய மனிதர்களை உங்கள் பாதையில் அழைத்து கொண்டு வந்து விட்டுவிடும். அவ்வளவுதான். இவ்வளவுதான். சோ சிம்பிள். புரியுதுங்களா? இதான் காரணம். இப்போ அந்த மந்திரத்தை பற்றி பார்ப்போமா? அது சொல்றாரு, சர்வஸ்ய தன ஆக்ரஷ்ண சங்கல்பம்னார். சங்கல்பம்னா குறிக்கோள் பகிர்தல்னு அர்த்தம். ஒரு குறிக்கோள் எல்லாம் வாழ முடியாது இல்லையா? அது மாதிரி. அப்போ எனக்கு பல வகைகளிலையும் தனத்தை செல்வத்தை ஆகர்ஷணப்படுத்தக்கூடிய விஷயத்தை நான் குருமார்கள் சொல்லியது பிரகாரம் நான் இங்கே சொல்கிறேன்னு சொல்கிறதா அர்த்தம். பாருங்க, ஹரிவோம் ஸ்ரீயும் ஐயும் கிளியும் சவ்வும் சந்திரலட்சுமியே நமக. ஏன்னா மனம் என்பது சந்திரன், அது ஆகாயத்தில் இருக்கிறான், அவனோடு நாம் இணைய வேண்டும். நம் மனதை ஆகாய மனதோடு இணைக்க வேண்டும். அதுக்கப்புறம் பாருங்க, கிரம் கிரீம் ஸ்வர்ணலட்சுமியே நமக. வங் சங் டங் ரிங் வீரலட்சுமியே நமக. ஓம் ஹம் சர்வபாக்கியலட்சுமியே நமக. ஓம் நவ்வும் மவ்வும் நடுவழுத்தாகிய சூரியலட்சுமியே நமக. தெய்வவசிய பூதவசிய லோகவசிய ராஜவசிய புருஷவசிய ஸ்ரீவசிய ஸ்திரீவசிய புத்திர சம்பத்வசிய நாகலோகத்தில் உண்டாகிய சர்வஜீவ பிராணிகளும் வசமானார் போல் இங்கு எனக்கு என் வசமாக வசிய வசிய என்ன சொல்றனோ ஸ்வாஹா அப்படிங்கிறத அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லி டெய்லி படிக்கலாம். நீங்கள் சொல்லலாம், எழுதி வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டே சொல்லலாம். நாலு இடம் மனப்பாடம் ஆயிரும். ஆமாம், எப்போல்லாம் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அப்போல்லாம் சொல்லலாம். நாம் குறிக்கோள்லாம் வாழக்கூடாதுங்க. தனம்னா செல்வம், ஆக்கர்ஷணப்படுத்தணும். அப்போ உழைக்கணும், பொழைக்கணும், வாய்ப்பு வரணும், சம்பாதிக்கணும். அப்போ அதற்குரிய வழி தெரியலையா? அப்போ இறைவனிடத்தில் சரணாகதி. இந்த இறைவன் என்பதும் பிரபஞ்சம். அப்போ நாம் என்னாகும், இந்த கான்சன்ட்ரேஷனில் போனோம். அப்போ கான்சன்ட்ரேஷன் கோஸ் டு மெடிடேஷன். நாம் வேண்டிய விரும்பிய ஒன்றை சுலபமாக அடைவதற்குரிய வழிமுறைகளை மந்திரத்தின் வாயிலாக கொடுத்திருக்கிறார்கள். மந்திரத்தை சொல்லும்போது எண்ணம் சுத்தமாகிறது, வாயில் சொல்லுகின்ற பொழுது சொல்லானது சக்தியாக மாறுகிறது. எண்ணம், சொல், செயல். செயல் எப்படி நடக்கணும்? நாம் விரும்பியவாறு நடக்கணும். ஓரளவுக்காவது இருக்கணும்னா நாம் கொஞ்சம் எஃபர்ட் எடுக்கணும், எஃபர்ட் போடணும். அப்போ அர்ப்பணிப்பு தன்மையும் அதீத ஈடுபாடும் இருந்தால் எல்லாவற்றிலையும் சாத்தியம். நாளை மரணம் நடக்கப் போகிறது என்றால் கூட திரியம்பகம் என்கிற மந்திரத்தை ஒருவன் இடைவிடாது சொல்வையானால் அவன் மரணமில்லாத பெருவாழ்வை ஒத்தி வைப்பான். வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.